பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கம். இந்த சங்கம் டி நகர்ல இருக்கு. என்னோட பேர் சிங்காரவேலன், இந்த சங்கத்தினுடைய தலைவர். நாங்கள் பல ஆண்டுகளாக பார்வையற்ற சமூகத்திற்கான நியாயமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தினோம். தற்போது வரை எங்கள் நியாயமான கோரிக்கைகளின் மீது அரசு எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாததால் நாளை பன்னாட்டு மாற்றுத்திறனாளிகள் தினம். இந்த பன்னாட்டு மாற்றுத்திறனாளிகள் தினத்தை எங்கள் சங்கம் எங்களது நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றாததை கண்டித்து கருப்பு தினமாக அனுசரித்து அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதாக நாங்கள் அறிவித்துள்ளோம். நியாயமான கோரிக்கைகள் அப்படின்னா மாண்புமிகு தமிழக முதல்வரை சந்திக்க வேண்டும், அதுதான் பிரதானமான கோரிக்கை. எங்களுக்கு வழங்க வேண்டிய இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வழங்க வேண்டிய எங்கள் பணி வாய்ப்புகள் உள்ளிட்ட கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஏற்கனவே கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரு அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையின்படி எங்களுக்கான பணி வாய்ப்புகளை வழங்கியிருந்தாலே தற்போதைக்கு எங்கள் எங்கள் சமூகத்தில் பணியில் இல்லாதவர்களினுடைய தேக்கம் கண்டிப்பாக வெகுவாக குறைந்திருக்கும். ஆனால் அரசு அதன் மீது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் எங்களை தொடர்ந்து புறக்கணிப்பதாகவே நாங்கள் உணர்கிறோம். எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் பிரதிநிதிகளை அழைத்து பேசி விரைவில் தீர்வு வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே ப- பதவி உயர்வில் நான்கு சதவீதத்தில் ஒரு சதவிகிதம் மத்திய அரசு தற்போது நடைமுறைப்படுத்தியுள்ளதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். வருகை விரிவுரையாளர்களாக பல ஆண்டுகளாக கல்லூரிகளில் பணியாற்றும் ஆஹ் பார்வை மாற்றுத்திறனாளிகளை அறுபத்தி ஒன்பது பேர் பணியாற்றாங்க. அவர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். சிறப்பு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு நடத்தி ஆஹ் பார்வை மாற்றுத்திறனாளிகளை உடனடியாக பணியமர்த்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஒருவேளை அரசு நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் நாளை கருப்பு தினத்தை தொடர்ந்து அதை அதிலும் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை எனில் கண்டிப்பாக மிகப்பெரிய போராட்டத்தை தமிழகம் முழுவதிலும் முன்னெடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.